Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கான rasipalan இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் ஒரு நல்ல மாதமாக அமையுது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கார். இருந்தாலும் அவர் பயிற்சி அடைஞ்சு அவர் வந்து பத்தாம் தேதிக்கெல்லாம் தங்களுடைய ஜென்மஸ்தானத்துக்கே மிதுனத்துக்கே வந்துடுறார். ராசிநாதன் தன்னுடைய ஜென்மத்திலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு நல்ல சிறப்பு. அதே மாதிரி பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த பத்தாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பனிரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால் அந்த மூன்று கிரகமும் தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த சமயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய ராசிநாதம் ஜென்மஸ்தானத்தில் இருக்கின்றதுனால பலவிதமான நன்மைகள் ஏற்படவிருக்கின்றது. அது ஒரு நல்ல ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் மேலும் சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்கு சூரிய பகவான் வந்து பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கார். மூணாம் அதிபதி பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து பல மாற்றங்களை தடை செய்யக்கூடிய அமைப்பு. ஏதாவது ஒரு விஷயம் மாறணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நடத்தி காட்டணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய பகவான் கொஞ்சம் தடையாகவே இருக்கின்றார்னு சொல்லலாம். ஆனால் அதே சூரிய பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி அவரும் பெயர்ச்சி அடைந்து தங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கே வந்து விடுகிறார். அதனால் மூன்றாம் அதிபதி ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சகோதர சகோதரிகளிடம் நல்ல அணுகுமுறை, நல்ல உறவு முறையில் நல்ல மேம்படுதல் உருவாகும். இன்னும் சொல்லப்போனால் சகோதர சகோதரிகளால் பணங்காசுகள் சம்பாதிப்பதற்கோ அல்லது அவர்களினுடைய விஷயத்தில் ஏதோ பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது நல்ல மாதமாக அமைகிறது.
மிதுன ராசியில இருக்கக்கூடிய குழந்தைகள் அவங்க படிப்பு எப்படி இருக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
படிக்கக்கூடிய மாணவர்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது, ஏன்னா ஜென்மஸ்தானாதிபதி பன்னிரெண்டில் இருக்காருங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் படிப்பில் நாட்டம் இல்லாத மாதிரி இருந்தாலும் கூட பத்தாம் தேதிக்கு மேலே ஜென்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய புத பகவான் படிப்பிலே நல்ல ஆர்வத்தை உண்டாக்குகின்றார். அதனால் புதிய விஷயங்கள் படிக்கணுங்கிற ஆர்வம் இயற்கையாகவே மாணவர்களுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, குரு பகவானும் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால அவரும் உதயமாகிறதுனால ஏழு பன்னிரெண்டுங்கிற ஒரு அமைப்பு உருவாகிறதுனால படிப்பு அல்லாமல் வேறு ஒரு கலை சார்ந்த துறை, ஒரு ஸ்போர்ட்ஸு அல்லது ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ் அல்லது ஒரு அத்லெட்டிக்ஸ் அல்லது ஒரு கேமிங் பண்ணுறது அல்லது வந்து விளையாட்டு, பரதநாட்டியம், பாடக்கூடிய விஷயங்கள் அல்லது வாத்திய கருவிகளை இசைக்கிறது அப்படின்னு இந்த மாதிரியான கலை சார்ந்த ஒரு விஷயத்துல இருப்பவங்களுக்கு அந்த கலையிலே அதிகப்படியான நாட்டங்களை உருவாக்கி தருகிறார்.
இப்போ மிதுன ராசிக்காரங்க வந்து வேலை வாய்ப்பு தேடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி சாத்தியப்படுமா? அவங்க பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? கடன் எதுவும் இருந்தால் அவங்களுக்கு வந்து கட்டுறதுக்கு சாத்தியப்படுமா? எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த ஜூன் மாதம் பார்த்தோம் அப்படின்னா நல்ல வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல போறாரு. பத்தாம் இடத்துல ராகு போகின்றார். பொதுவாகவே பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாடுகளிலிருந்து உங்களுக்கு நிதி வரவுகள் ஏற்படுத்துவதை உருவாக்குகின்றார். அப்புறம் சனி பகவான் அவர் வந்து ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது ஒரு யோக பலன். ஒன்பதுல சனி யோகம் அப்படின்னு பேர். அதனால பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் வலிமை அடைகிறது. அதனால சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரிதான், வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரிதான், பொருளாதாரத்திலே இந்த ஜூன் மாதம் நல்ல வளர்ச்சியை உருவாக்கி தரும் மிதுன ராசிக்காரங்களுக்கு.
மிதுன ராசிக்காரங்க இப்போ திருமணம் பண்ண போறாங்க, அவங்க வரன் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கை கூடுமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாதம் வந்து ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கிறாரு. அவரும் அஸ்தமனமாகி இப்போ தான் உதயம் ஆகிறாருங்க. அதனால் திருமணங்கள் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்து க வேற ஏதாவது பணி நிமித்தமாக வேலை நிமித்தமாக கொஞ்சம் கணவன் மனைவிகள் கொஞ்சம் பிரிந்து இருந்து மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். அதே மாதிரி கல்யாணம் ஆக வேண்டியவர்கள் முக்கியமாக இந்த மாசத்துல பார்த்தோம் அப்படின்னா தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்து வந்தாங்க மிதுன ராசிக்காரங்க அப்படின்னா கண்டிப்பான முறையிலே திருமணம் அவர்களுக்கு கைகூடும்.
மிதுன ராசியில இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்கும்? அவங்க குடும்ப வாழ்க்கை, குழந்தை பேருக்கு வந்து ட்ரை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரங்க திருமணம் ஆகி இருக்கிறாங்க. திருமணம் ஆனவங்களுடைய உறவு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதான் முன்னாடியே சொன்னேன், ஏழாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்தில் மறைகின்றார். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அவங்களுக்குள்ள ஒரு சுமூக உறவுகள் ஏற்படும். இரண்டாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு பிளானட்டரி மோஷனில் இருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அவர் வந்து தங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு மேலே பயிற்சி அடைந்து வருகிறார். அதனால் குழந்தை இல்லை, அதாவது குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மிதுன் ராசிக்காரங்க இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு மேலே முயற்சி செய்தாங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவங்களுக்கு குழந்தை பேறுகள் உருவாகும்.
மிதுன ராசிக்காரங்க எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அது கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த மாதம் பனிரெண்டாம் பாவத்தில் சூரிய பகவான் இருக்கின்றார். அதனால அவங்க வந்து இந்த அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துக்கு ஏதாவது அபராதங்கள் விதிக்கக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா பனிரெண்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் அதிபதி. அதனால முக்கியமாக சிவபெருமான் வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல பலன்கள் உருவாகும். குறிப்பாக பிரதோஷ தினம் இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு பிரதோஷங்கள் வருகிறது. இந்த ஜூன் மாதம் நாலாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நாலு கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் வருகிறது. அதே மாதிரி இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி சுக்லபக்ஷ பிரதோஷம் வருகிறது. இந்த இரண்டு பிரதோஷத்துல கிருஷ்ணபக்ஷ பிரதோஷம் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்தது. அதனால இந்த மாதம் ஜூன் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய அந்த கிருஷ்ணபக்ஷ பிரதோஷத்துல சிவபெருமான வழிபாடு செய்து வந்தாங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கு எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.